மண்ணுகள் ஒன்றும் வந்திருக்காது.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து இப்போ பனம்பழ சீசன் என்றபடியால் அன்றைக்கு ஒரு கால் பனங்காய் பணியாரம் சுட்டுறாங்களே.
ஓ
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து நாங்கள் இதை வந்து பாலில் தான் வடிக்க போகிறோம்.
ம்
அதாவது பனங்காயை வந்து நல்ல வடிவாக களி எடுத்து அதை வந்து உருண்டையிலாக பிடிச்சி தேங்காய் பால் தேங்காய் பாலில் வந்து நல்லா காய்ச்சி எடுக்க போகிறோம். நல்ல ஒரு சுவையாக இருக்கும் அது.
ஓ சில பேர் வந்து பனங்காய் புட்டுன்னு சொல்லுவேன் நம்ம என்ன, நாங்கள் பொதுவாக வந்து பனங்காய் பால் வடி என்று சொல்கிறது அப்படி தானே?
இதை வந்து பனங்காய் புட்டுனா நாங்கள் வந்து தான் சொல்கிறதோ. ஆனால் நல்லா இருக்கும்.
ம்
இப்போ பின்னேரம் செய்துட்டு இது வந்து விடிய, அதாவது காலமையில் சாப்பிடக்க நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
விடிய சாப்பிடணும், அப்போ தான் அதில் சுவை வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். மறக்காமல் உங்களோட ஊர்லேயும் என்ன பேர் சொல்கிறோம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க என்ன.
ஓ தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே என்ன.
அப்போ நாங்கள் ஓ
ம் இந்த பனங்காய் வந்து பாலில் வடி செய்கிறதுக்கு ரெண்டு பெரிய பனங்காயை எடுத்துருக்குறோமே என்ன.
ஓ
இது ரெண்டுமே காணும், நல்ல மேலதிகமாக காணும் எங்களுக்கு.
ம்
இப்போ வந்து முதல் வந்து இப்படியே மூளோட சேர்த்து நாங்கள் ஒருக்கா கழுவி எடுப்போம். நார்மலாக கழுவி எடுத்தால் சரி, ஏன்னாண்டா உள்ளுக்கு மண்ணுகள் ஒன்றும் வந்திருக்காது.
அதுதான்
ம் கழுவி எடுத்த பனங்காய் மூளை முதல் கலட்டி எடுப்போம்.
தொப்பண்டு விழுந்தான் தொப்பி கலண்டான்.
இந்த தொப்பி கலரை கலராக அதோட அந்த சரியான அந்த ஒரு வைரமாக இருக்குது இறுக்கமாக. ஆனால் இந்த இது வந்து வெட்டும் கெட்டுக்கு மாதிரி தான் இருக்குது.
ம் மற்றது சும்மா வந்துட்டு தானே.
ஆ இது கொஞ்சம் ஈஸியாக வந்துட்டு.
ஓ
இது வந்து இந்த கொஞ்சம் பழம்தான் என்றாலும் அந்த மூணு பகுதி நல்ல அந்த ஒரு இறுக்க மாதிரி இருக்குது. இதை கொஞ்சம் அடித்து தான் கலட்டும். முதல் வந்து தோலை உரிச்சு எடுப்பேன்.
ம்
இது வந்து அந்த மூன்று விதை உள்ள பனங்காய், பெரிய பனங்காய் இல்லை, ரெண்டா மூன்று பனைமரம் வரும் மூன்று விதையில்.
ம் அதுதான்.
ம்
அதை விட பனைமரம் வந்து அந்த எல்லா விதையுமே முளைக்கும் கூடுதலாக.
ஓ
நூறு விதை போட்டால் தொண்ணூற்றொம்பது விதையாவது முளைக்கும்.
முளைக்குமோ. இதுவும் வந்து இப்போ என்ன செய்யறேன்னா, இப்போ நாங்கள் பனங்காய் பணியாரத்துக்கு வந்து இப்போ இப்போ தோல் இல்லாமல் உரித்து போட்டு களி எடுத்து காய்ச்சினாங்களா, அப்படித்தான் இதுவும் செய்யணும்.
ஓ
காய்ச்சி தான் எடுக்கணும். பனங்காய் பணியாரத்துக்கு சில பேர் வந்து என்ன செய்யணும்னா அந்த சுட்டு போட்டும் அப்படியே காய்ச்சாமலுக்கு இப்போ இந்த பணியாரம் செய்து கொள்வது. ஆனால் இந்த பால் புட்டுக்கு வந்து நீங்கள் இந்த பனங்காய் அந்த பாலில் வடி புட்டுக்கு வந்து என்ன செய்கிறான்னு சொல்லிச்சுன்னா கட்டாயம் காய்ச்சத்தான் வேணும்.
ம்
இப்போ எல்லா தோலையும் முதல்ல உரிச்சு எடுப்போம் என்ன.
ஓ
தோலெல்லாம் உரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் தண்ணியாக விட்டு அப்படியே கையாலேயே பிணைஞ்சு பிணைஞ்சு நாங்கள் களி எடுப்போம்.
ம்
கிணக்க தண்ணி விடக்கூடாது, கொஞ்சமாக விட்டாச்சு காணும்.
நீ இப்படியே பிணைஞ்சு பிணைஞ்சு எடுக்க வேண்டியதானே.
ம் எப்படி களி வருதுண்டு பாரு.
ம் நல்ல களி என்ன இது?
ம் இதை வந்து இப்போ கேரட் சீவிர ஸ்க்ரேப்பர் இருக்குது தானே, அதுலேயும் வச்சு அப்படியே உறைஞ்சி எடுக்கிறவே.
ஓ
நான் எனக்கு வந்து இதில் இப்படி எடுத்து எடுத்து பழகிட்டுது. இது சுகம் மாதிரி.
ம் சில பேர் கரண்டியால் வலிப்பினோம்.
ம் களி வந்து நாங்கள் அப்படியே பிணைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து வடிச்சு எடுக்க போகிறோம்.
எவ்வளோ கட்டி களியாக வந்திருக்கேன்னு.
அதான் நான் உடனே வடியாது பாருங்க.
ம்
அப்படியே கையால் ஒருக்கா தேய்ச்சி விடுவோம். பனங்களியெல்லாம் நல்ல வடிவாக நாங்கள் வடிச்சு எடுத்துட்டோம். இப்போ அடுப்பு மூடி காய்ச்சி எடுப்போம்.
இன்றைக்கு ஃபுல்லாக தென்னம்பாளையல் அது எல்லாம் கொண்டு வந்துருக்கு எரிக்கிறதுக்கு.
அடுப்பெரிய தொடங்கிட்டுது. நாங்கள் பனங்களியை வந்து காய்ச்ச தொடங்குவோம். வடித்து வச்சிருக்கிற களியை வந்து இந்த தாச்சிக்குள்ளே விடுவோம். அதோட களிக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். உப்பு போட்டால் வந்து இந்த கயர்த்தன்மை இருக்குதானே, அது ஒன்றும் இல்லாமல் போகும். ஆனால் இனி வந்து தொடர்ச்சியாக அப்படியே நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்க வேணும்.
ம்
அடிப்பிடிக்கும், திக்கான களி தானே, அடிப்பிடிக்கும். நாங்கள் இப்போ கிண்டுறதை விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னால் அடிப்பிடிக்க வலிக்கிட்டுடும். இப்படி காய்ச்சி போட்டு கொண்டு வரைக்க சில நாங்கள் அந்த களிக்கு என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் ஒரு கயர்த்தன்மை அப்படி நுரைச்சி கொண்டு வரும். அதில் வந்து அந்த நுரையை வந்து நாங்கள் எடுத்து விட்டால் கொஞ்சமும் அந்த ஒரு கயர்த்தன்மை இருக்காது. அந்த பனங்காய் பணியாரத்துலையா இருந்தாலும் சரி, இப்போ நாங்கள் புட்டு செய்தாலும் சரி, என்னத்துலேயும் வந்து அது அது வந்து இருக்காது, வராது.
ம் சில பனங்காய்க்கு வராது.
சில மர ம் இப்போ மாம்பழங்கள் பாருங்க, ஒவ்வொரு மரத்துலேயும் வித்தியாசம் இருக்குது.
ஒவ்வொரு மரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
சில மரம் அந்த பழுத்தாலும் கொஞ்சம் ஒரு புளிப்பு தன்மை இருக்கும், பழத்தில் வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி தான் பனங்காயிலையும் இருக்குது. இப்போ நாங்கள் களி வந்து எங்களுக்கு நல்லா காய்ச்சி பட்டுட்டுது, இறக்குவோம் இதை.
ம்
பனங்களியெல்லாம் காய்ச்சி இறக்கியாச்சு. அது வந்து இது வந்து ஆறோணு மண்டி இல்லை, இப்போ சுட சுட தான் நாங்கள் விட்டு குழைக்கணும். இப்போ நார்மலாக நீங்கள் புட்டுக்கு வந்து சுடுதண்ணி தானே விட்டு குழைக்கிறது, அதுக்கு பதிலாக இப்போ நாங்கள் பனங்களியை விட்டு குழைக்க போகிறோம்.
ம்
இதுக்கு வந்து இந்த புட்டுக்கு வந்து கொஞ்சமாக என்ன செய்ய போகிறோம், சீனி சேர்க்க போகிறோம். உப்பு வந்து நாங்கள் பனங்களிக்கு போட்டு காய்ச்சினபடியே உப்பு தேவையில்லை. இந்த உருண்டையெல்லாம் பிடிக்க வந்து எங்களுக்கு அந்த உருண்டையல் வந்து கொஞ்சமாக இனிக்க வேணும், அதுக்காக கொஞ்சமாக போட போகிறோம் சீனி. இப்போ பார்த்தீங்கன்னா இது அரிசி மா தான் எடுத்திருக்கிறோம். அதுவும் வந்து வறுத்த அரிசி மா, நாங்கள் நார்மலாக புட்டா விற்கிறதுக்கு எடுக்கிற மா தான் எடுத்திருக்கிறோம். இப்போ பனங்களியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். உடனே கணக்க விடக்கூடாது, சூடாக இருக்க எங்களுக்கு தெரியாத அளவு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். ஆனால் பனங்களி வாசம் ஒரு வாசம் தானே.
ம்
இப்போ உடனே கை வைக்க இயலாது, அதனால் வந்து இப்படி அகப்ப காம்பால் கொஞ்சமாக கிண்டி கிண்டி விட்டுட்டு பிறகு நாங்கள் கையால் குழைச்சி கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குழைச்சி எடுத்துட்டோம். யோசிப்பீங்க என்னடா இடியம் புட்டை வைக்க போகிறேன்னு இடியப்பத்துக்கு மா குழைச்ச மாதிரி குழைச்சி வச்சிருக்கேன்னு.
<laughs>
இதில் வந்து நாங்கள் இப்போ உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுக்க போகிறோம். இப்படி என்ன இப்போ நாங்கள் ஆடி பிறப்புக்கெல்லாம் ஆடி கூழ் காய்ச்சிக்க வந்து என்ன செய்வோம், இந்த உருண்டை பிடிப்போம் இல்லை, அதே மாதிரி இப்போ உருண்டையில் வந்து நாங்கள் பிடிச்சி எடுப்போம்.
ம் ஓ
சின்ன சின்ன உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுக்க வேணும். இது கொஞ்சம் எங்களுக்கு இப்போ நேரம் மினக்கட்ட வேலையாக இருந்தாலும் ஆனால் அவ்வளவும் சத்தும் சுவை.
அதுதான்.
ம் அதை விட இப்போ நாங்கள் என்ன செய்வோம், இது ஒரு சீசன் டைமில் மட்டும்தானே இதை செய்து கொள்ளுவோம்.
ம்
இப்போ வந்து இந்த அளவில் அந்த உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இது கொஞ்சம் ஆழம் பேருமா இருந்தால் இன்னும் சுவா.
அதுதானே.
ம் இப்போ உருண்டையில் வந்து ஒவ்வொன்றும் அந்த முட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நாங்கள் அரிசிமா போட்டுட்டு இப்படியே நாங்கள் குளிக்க விட்டால் பாருங்க, ஒன்றோட ஒன்றும் அப்படியே ஒன்றோட ஒன்று முட்டாது, ஒட்டி பிடிக்காது.
ம்
அப்படியே நாங்கள் கூடவா போடேக்க ஒட்டி பிடிக்காது. அதுக்காக தான் கொஞ்சம் அரிசிமா போட்டுட்டு நாங்கள் அப்படியே ஒருக்கா குலுக்கி விட்டாச்சு. இப்போ உருண்டையெல்லாம் நாங்கள் பிடிச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து அவிய விடுவோம், நீத்து படிக்க அவிய விடுவோம். என்ன
ஓ
நாங்கள் அம்மாக்கள் பிடிக்கணும் உருண்டை.
ம் சரி.
அவை அங்கே முத்தத்தில் இருந்து ஒரு டீம் கதைச்சு கதைச்சு இருந்து பிடிக்கணும்.
<laughs>
உருட்டி எடுக்கட்டுக்கு நாங்கள் இப்போ இது ஒரு நீத்துப்பட்டி வந்துட்டு தானே.
ஓ
இப்போ வந்து நாங்கள் இதை அவிய விடுவோம். புட்டு பானைக்கு தண்ணி விட்டு கொதிக்க வச்சபடியே நல்லா கொதிச்சிட்டு தண்ணி.
ம்
இப்போ நாங்கள் மூடி விடுவோம், அவியட்டு. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். அவிஞ்சிருக்கும், கிண நேரம் தானே வச்சு அவிஞ்சிட்டுது.
அவிஞ்சிட்டுது.
அப்படி இப்போ தான் அந்த நிறம் நாங்கள் முதல் குழைக்க பெரிய அளவில் தெரியல, அவிஞ்ச உடனே தெரியுது பாருங்க.
இந்த கலரை பார்க்கவே தெரியுது. ம்
அப்போ ஜம்ப் பண்ணி கொண்டு தான் விழுகுது, ஆனால் சுடுது.
<laughs> சரியா சுடும்.
ம் கொஞ்சம் ஆறட்டுக்கு வேணாம்.
எப்படி நிற்குதுண்டு பாருங்க.
ம் ஆனால் இது வந்து உருத்தி விட வேணும், கொஞ்சம் ஆற விட்டு தென்பாட்டிலேயே கலாண்டுரும். அப்படியே எல்லாம் ஒவ்வொரு உருண்டையாக கலாண்டு வந்துடும்.
ஓ
இப்போ வந்து நாங்கள் இதை இறக்கி விடுவோம். புட்டு பானை இனி தேவையில்லை எங்களுக்கு.
ஓ
பார்த்துங்க, உருத்தி விட்டோன்னே இப்படி இருக்குதுன்னு சொல்லி அதோட இன்னொரு ரிப் நாங்கள் வச்சு அவிச்சு எடுத்துட்டோம்.
ம்
என்ன
நிறையா உருண்டை வந்துட்டு.
ம் இவ்வளோ உருண்டை இருந்தா உருண்டை எல்லாமே அவிச்சு எடுத்தாச்சு. இனி வந்து பாலில் வடி இனித்தான் செய்ய தொடங்க போகிறோம். பால் நாங்கள் வந்து தேங்காய் எல்லாம் திருவி பால் புழிஞ்சு எடுத்துட்டோம். என்ன இப்போ வந்து இந்த தாஜுக்கெல்லாம் பால் வடி செய்ய போகிறோம்.
ம்
சட்டி வந்து சூடாயிட்டுது. நாங்கள் நல்லா தேங்காய் பால் கட்டியாக புழிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ வந்து பாலை விடுவோம் இதுக்குள்ள.
சட்டி சரியா சூடாயிட்டு.
ம் இப்போ வந்து இந்த பாலுக்குள்ள என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் கொஞ்சமாக நாங்கள் சீனி சேர்ப்போம். உருண்டைக்கு நாங்கள் சீனி போட்டு நாங்கள் தானே, அப்போ எங்களுக்கு இந்த பனங்காய் களியிலேயும் வந்து இனிப்பு தன்மை இருக்கும்.
ம்
அதில் வந்து கொஞ்சமாக போடுவோம், ஆக கிணக்க தேவையில்லை. இதால் ரெண்டு மூடி அளவில் போட்டிருக்குது. அதோட கொஞ்சமாக உப்பு போட்டால் காணும் இதுக்கு. இப்போ வந்து அப்படியே நாங்கள் கலந்து விடுவோம். பால் வந்து ஒருக்கா ரெண்டு தரம் எங்களுக்கு அது அப்படி பொங்க காய்ச்சப்பட்டால் காணும். பால் வந்து எங்களுக்கு நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டு ரெண்டு மூன்று தரம் அப்படியே அந்த கொதிச்சு அப்படி திரைய விடக்கூடாது. கொதிச்சு கொண்டு வேற நாங்கள் ஆற்றி ஆற்றி விட வேணும். இந்த பருவத்தில் என்ன செய்ய போகிறோம், நாங்கள் உருண்டையெல்லாம் இதோட சேர்க்க போகிறோம்.
மெதுவாக போடுங்க, பறக்க போகுது.
ஓ நல்ல வடிவாக நாங்கள் அப்படியே கலந்து விடுவோம். இது வந்து ஒரு ஒருக்கா ரெண்டு தரம் அப்படியே நல்லா கொதிச்சு கொண்டு வரட்டுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் காய்ச்சின பனங்களி இருக்குதானே, அதையும் இதோட சேர்ப்போம்.
ம்
இது நாங்கள் என்னத்துக்காக சேர்க்கிறோம்னு சொல்லி சொன்னால் இந்த பாலில் வடி வந்து நல்லா இறுகி கொண்டு வர்றதுக்காக தான் இது சேர்க்கிறது. சில பேர் வந்து பனங்களியை சேர்க்காமலுக்கு அரிசிமா இருக்குதானே, அதை வந்து சேர்த்து கொள்ளுவினோம். ஆனால் அந்த பனங்களி சேர்க்கைக்கு தான் இன்னும் நல்ல வாசமாகவும் இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும்.
ம்
உங்களுக்கு ஒரு ரெண்டு தரம் கொதிக்க வேணும். எப்படி இருக்குன்னு வேறு இப்படி ஒரு கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும்.
பனங்களி கலர் மாறி கொண்டு வந்துட்டு தானே.
ம் உருண்டையில் வந்து அவிஞ்ச உருண்டையில் தானே கொஞ்சம் கரையாது எங்களுக்கு.
ஓ பயப்படாமல் கிண்டலாம்.
ஓ, இப்படியே கொதிக்க எடுக்குமே என்ன?
ம்
ம். இப்போ பார்த்தீங்கன்னா கொதித்து கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி கொண்டு வந்துட்டு பாருங்க. நாங்கள் முதல் போட்டதுக்கும் இதுக்கும் இப்போ எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது.
ம்
இன்னும் கொஞ்சம் இறுகினா சரி. அடுப்பு வந்து ஆக எரியக்கூடாது.
ஒரு இறுகினா அப்படியே இறக்கி வச்சுட்டு இப்படியே சாப்பிட சும்மா இப்படியே நல்லா இறுகி போய் இந்த களி காய்ச்சி வச்சா இறுகி போயிருக்கும், அது மாதிரி இருக்கும்.
ஓ, அப்படி இருக்கு. அப்போ இரவு சாப்பிட்ற பிளான் இல்லை உங்களுக்கு இப்போ?
சூட்டோடு சாப்பிட்றத விட இது வந்து விடிய சா இது பனங்காய் பணியாரம் எல்லாம் முதல் நாள் சுட்டு அடுத்த நாள் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
இது வந்து இப்படியே உடனே சாப்பிடணும். ம். இதில் வந்து நல்லா இப்போ இப்போ பனங்களையும் வந்து நல்லா காய்ச்சிப்பட்டது, உருண்டையும் அவிச்சது, பழுதாகாது, விடியத்தான் நல்லா இருக்கும்.
ம் பழுதாகாதோ?
பாருங்க, இப்போ இந்த உருண்டைகளோட சரியான அளவுக்கு வந்துட்டுது அந்த களி.
ம்
இன்னொரு கொஞ்சம் முருகிட்டுதுன்னா சரி. ஆனால் இந்த களி வந்து விடிய அப்படி ஃபுல்லாகவும் உருண்டை தான் இழுத்து வச்சிருக்கு.
ஓ, ஃபுல்லாக இறுகிட முடியும்.
இறுகிடமோ நல்ல ஒரு வாசமாக இருக்கு. ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு பாலில் படி வந்து ரெடி ஆயிட்டுது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஒவ்வொரு உருண்டைகளோடையும் அப்படியே நல்ல அந்த பனங்களி அந்த இதெல்லாம் பால் எல்லாம் அப்படியே சேர்ந்து வந்துட்டுது.
ம் சேர்ந்துருக்குது. எனக்கு நல்ல விருப்பம் இது முதல்ல அதை விட.
அதான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்படியே இறக்குவோம் இனி நாங்கள்.
ஓ,
இனி பார்த்துட்டு இருக்கிறதுக்குன்னா டக்குன்னு இறக்கிட்டோம். இப்போ நாங்களும் இறக்குவோம். நாங்கள் இந்த மண் பாத்திரத்துக்கு எடுப்போம். இப்போ வந்து வேகமாக ஆறிடும் எங்களுக்கு.
எப்படி இருக்குதானே?
அதோட வாசம் இப்படி அடிக்குதுன்னு என்ன?
ம் பனங்களி தானே.
ம். அப்படி நான் சொன்னேன், பார்த்து கொண்டு இருக்கத்தக்கன இறுகிடுமண்டு இறுகி கொண்டு வந்துட்டுது நல்லா.
ஓ, இப்போ நாங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டு பார்ப்போம் என்ன, மிச்சத்தை அப்படியே சாப்பிடுவோம்.
ஓ.
இப்போ கொஞ்சமாக சாப்பிட்டு பார்ப்போம்.
ம். ஆனால் இப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
ஒவ்வொரு அந்த உருண்டையோட நல்லா சேர்ந்துட்டு சுடுதா?
நீங்கள் கதைக்க நான் சாப்பிட்றேன். இந்த இனிப்புகளெல்லாம் நல்லா கணக்காக இருக்கண்ணே.
ஆக கூட போடையில என்னென்னா இயல்பாகவே பனம் பழத்தில் வந்து இந்த பனங்களில் வந்து எங்களுக்கு இனிப்பு இருக்குது தானே, அதனால் வந்து நாங்கள் சீனியை வந்து குறைச்சே தான் போட்டு நாங்கள்.
ம்
இந்த இதுக்கு வந்து சீனி சேர்க்கைக்கு வந்து உருண்டைக்கு நாங்கள் போடாமல் விட்டால் அதை கொஞ்சம் இனிப்பு காணாத மாதிரியே இருக்கும்.
ம்
அதுக்காக தான் இருக்குது அது.
உருண்டையை கடிக்க இனிப்பு இருக்காது.
அதனால வந்து கொஞ்சமாக உருண்டைக்கு வந்து நீங்கள் கட்டாயம் இனிப்பு சேர்க்க வேணும் கொஞ்சமாக.
ஆனால் அந்த மாதிரி தான் இருக்குது.
ம்
ஆனால் நாளைக்கு விடிய தான் இன்னும் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க அடுத்த நாள் வச்சு.
சூப்பராக இருக்கு. ஓ
இதுண்ட சுவையை வந்து அடுத்த நாள் விடிய சாப்பிட்றது தான்.
ம் உண்மையிலேயும் தான்.
ஏன்னா அதால் நான் இப்போ கொஞ்சமாக சாப்பிட்றேன்.
ம் இதை விட மாமி அதை விட மற்ற அம்மா வந்து கூடுதலாக செய்து கொள்வது ஏன்னா.
ம் அம்மா கூடுதலாக செய்வா.
ம்
அதுக்காகவே பிடிக்க ஒரு நேரத்துக்கு கிளம்பி முகம் கழுவி சாப்பிட ஒழிக்கிட்டுருவோம் இதே நேரத்துக்கு.
அதுதான் ஒவ்வொரு சீசனுக்குமே தவறாமல் செய்து கொள்வார்.
ம் ம் உண்மையிலேயே இன்றைக்கு அருமையாக இருக்குது.
ம்
நீங்களும் இந்த பரம்பலை சீசனை பயன்படுத்தி கட்டாயம் செய்து சாப்பிடுங்க. என்ன அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
ம்
என்ன ஓ இதோட நன்றி, வணக்கம்.
முடிச்சுக்கொள்வோமா?